நான் இறந்தா மட்டும்தான் இது நடக்கும்னு கமல் சார் சொல்லியிருக்காரு. மகனுக்காக இப்படி ஒரு முடிவை எஸ் எஸ் எடுத்தாரா? aarthi யும் ravi யும் பிரிய காரணம் நான் இல்லைன்னு kenishaa சொல்லியிருக்காங்க. suriya தன்னோட மகளோட வெளிநாட்டுக்கு போக போறாரா? வாங்க என்ன நடந்துச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கமல் சார் thug life ஓட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே கலந்துகிட்டு இருக்காரு. அதுல நிறைய விஷயங்கள் பேசிட்டும் இருக்காரு. சமீபத்துல நாமளே நிறைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளை பார்த்திருப்போம். அதுல ஒரு முறை பேசும்போது கமல் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது சினிமாவிலிருந்து ஓய்வு, நடிப்பிலிருந்து ஓய்வு அப்படிங்கறதெல்லாம் இப்போதைக்கு எனக்கு கிடையவே கிடையாது. அப்படி நான் வந்து ஓய்வு பெற்றா அன்னைக்கு நான் இறந்திருப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு. கமல் அவரு வயதுள்ள நடிகர்கள் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சு கொண்டிருக்கிறப்ப இன்னமும் ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் நல்ல கதாபாத்திரங்களையும் கதைகளையும் பார்த்து பார்த்து தேர்வு செஞ்சு நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். சினிமாவில அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் அவர் கத்துக்கிட்டே இருக்காரு, கத்துக்க ஆசைப்பட்டுட்டும் இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு முறை கூட அவர் படம் தயாரிக்கிறதை இப்ப வரைக்கும் நிப்பாட்டவே இல்லைங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, எஸ் எஸ் அவரு மகனுக்காக ஏறாத படியே இல்லை. எஸ் எஸ் அவரு vijay அவரை அறிமுகப்படுத்த எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். அவர் ஏறாத படியே கிடையாது. எல்லா இயக்குநர்களும் வீட்டுக்கும் போய் என் பையனை வளர்த்து விடுங்க, என் பையனை மேல கொண்டு வரணும் தான் சொல்லுவாங்க. ஒரு இயக்குனர் அப்படிங்கறத மறந்து தன்னோட பையனுக்காக கீழே இறங்கி வேலை செஞ்சாரு அவரு. vijay அவருடைய உயர்வுக்கு தந்தை தான் முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபலம் இப்ப இதை ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, kenishaa அவங்க பாத்தீங்கன்னா aarthi அவங்களுக்கும் jayamravi அவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையில இவங்களுடைய பெயரை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. சொல்ல போனா மிரட்டல் எல்லாம் அதிகமா வந்துட்டு இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி திட்டுறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து அவங்க ரொம்ப அதிர்ச்சியாகவே இல்லை. அதை வந்து அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டு, நான் என்னோட கருத்துக்களை முடக்கவோ அல்லது ஓடவோ இல்லை, யாரிடமும் மறைக்கிறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, என்னோட செயல்களை கேள்வி கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா தயவு செஞ்சு அதை என் முகத்துக்கு நேரா வந்து கேளுங்க, என்னை சுத்தி நடக்கிற எதுக்கும் நான் ஒரு காரணமா இருக்கேன் அப்படின்னு நீங்க நம்புறீங்க, தயவு செஞ்சு என்ன நீதிமன்றத்துக்கு கூட வர சொல்லுங்க, நான் வர்றேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன், நேர்மையா பண்ணுங்க, உங்களால எது கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நேரா கேளுங்க, ஆனா தேவையில்லாத கருத்துக்கள், சாபங்கள், வசவு இதெல்லாம் வந்து நான் எப்படி அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பாத்தீங்களா, எதுக்காக தவறான வார்த்தைகள் எல்லாம் பதிவிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. உண்மை கொஞ்ச நாள்ல கண்டிப்பா தெரிய வரும் அப்படிங்கறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, suriya அவங்க பாத்தீங்கன்னா தன்னோட மகள் diya அவங்க கூட வெளிநாட்டுக்கு போயிருக்காராம். சொல்லப்போனா diya அவங்க இப்ப வெளிநாட்டுல படிக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. மும்பையில இப்ப பிளஸ் டூ படிச்சு முடிச்சிருக்க அவங்கள மேல் படிப்புக்காக அமெரிக்கா வந்து கூட்டிட்டு போக இருக்காங்களாம். மேலும் diya அவங்களுக்கு இப்ப அமெரிக்காவுல அவங்க சேர்ந்து படிச்ச நினைச்ச கல்லூரியில வந்து இடம் கிடைச்சிருச்சாம். ஜூலை மாதம் அங்க வந்து அவங்க போக இருக்காங்களாம். இத்தனை வருஷமா கூடவே இருந்த மகள் படிப்புக்காக வெளிநாடு செல்றத suriya அவரு தாங்கிக்க முடியாம ரொம்ப எமோஷ்னலா வந்து இருக்காராம். தேம்பி தேம்பி அழுதாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயங்களை பிரபலமான பத்திரிகையில தாங்க எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.